வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி அப்படிங்கிறது போல எம்பெருமான் ஈசனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி அப்படிங்கிறது தான் உண்மை. சிவராத்திரி தினத்தில் முழுமையாக விரதமிருந்து வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான நாள் இந்த மகா சிவராத்திரி. என்னைக்கு வருது, செய்யக்கூடாத 3 விஷயங்கள் என்னென்ன, சிவராத்திரி இரவில் எந்த 4 புத்தகத்தை படித்தால் விசேஷம் அப்படிங்கிறதையும், கர்ப்பிணி பெண்கள், மாத விலக்கான பெண்கள் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி தான் உங்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் கிடைக்கப்பெற்று அந்த மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற பல நல்ல நல்ல தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மகா புண்ணிய நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மகா சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்வது மிக மிக ஒரு அற்புதமான விஷயம். அந்த வகையில் மகா சிவராத்திரி நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி வருது. புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எம்பெருமான் ஈசனுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு குளித்து விட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து கொள்வது, பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லப்படும் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற நாமத்தை அன்னைக்கு நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருப்பது ரொம்பவே புண்ணியம் நிறைந்தது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யவே கூடாத 3 முக்கிய விஷயங்கள் இருக்குது. அது என்ன விஷயங்கள் அப்படின்னு தெரிந்துக்கிட்டு அதை செய்யாமல் இருப்பது ரொம்பவே சிறப்பு. சிவராத்திரிக்கு மறுநாள் சிவராத்திரி முழுவதுமே இரவு கண் விழித்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக மறுநாள் பொழுது பகல் பொழுதில் உறங்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் உணவு எடுத்துக்கொள்ளலாம், உறங்குவது மட்டும் தவறான விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு மாலையும் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்ட பிறகு இரவு 8 மணிக்கு மேலே தான் உறங்கலாம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் சிவராத்திரி தினத்தில் கோவிலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே நான் இருந்து கண் விழித்திருப்பேன், திரைப்படம் பார்ப்பேன், விளையாடுவேன், இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுவது மிக மிக தவறு. கண்டிப்பாக கோவிலுக்கு போவது, அங்கு நடக்கும் 4 கால பூஜைகளிலும் கலந்து கொள்வது, எம்பெருமான் ஈசனின் அபிஷேக திருமேனியை கண்குளிர பார்ப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிக மிக சிறப்பு.
அதே போல் மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ் எல்லாரும் சேர்ந்து போய் கோவிலுக்கு போய் அங்கே போய் தேவையில்லாத கதைகளை பேசுவது, வீண் விவாதம் செய்வது, குடும்ப பிரச்சனைகளை கோவிலில் உட்காந்து விவாதம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய நாள் முழுவதுமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா அன்றைய நாள் மகா சிவராத்திரி அன்னைக்கு படிக்க வேண்டிய அந்த இரவில் சொல்ல வேண்டிய பாடல் என்ன, படிக்க வேண்டிய 4 முக்கியமான புத்தகங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போகிறவங்க தாராளமாக போய் 4 கால பூஜைகளிலும் பங்கு கொள்ளலாம். கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்டிலேயே இருக்க விரும்பினாங்கன்னா நிச்சயமாக வீட்டிலேயே இருக்கலாம். வீட்டில் இருந்து படிக்க வேண்டிய முக்கியமான 4 புத்தகங்கள் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம். இந்த 4 புத்தகங்களை கண்டிப்பாக படிக்க வேண்டியது. கோவிலுக்கு போனாலும் இந்த 4 புத்தகங்கள் அங்கே பாடல்களாக நிறைய சிவனடியார்கள் பாடுவாங்க. அதை கண்குளிர பார்த்து காது குளிர அதை கேட்டு முடிந்தவற்றை பாடலாகவும் பாடி அந்த மகா சிவராத்திரியை வழிபாடு செய்வது எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு கர்ப்பிணி பெண்களும் மாத விலக்கான பெண்களும் விரதம் இருக்கலாமா அப்படின்னு நிறைய பெண்களுக்கு குழப்பமும் சந்தேகமும் இருந்துக்கிட்டே இருக்குது. மாத விலக்கான பெண்கள் அப்படிங்கிறத முடிந்தவரை வீட்டில் இருக்கும் பூஜை அறைக்கே போகக்கூடாது, கண்டிப்பாக பூஜை அறையில் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். அதே போல் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக எம்பெருமான் ஈசனை நினைத்து வீட்டில் எந்த இடத்தில் வேணாலும் விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியாது, கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு இந்த மாதிரி சில விதிமுறைகளை கடைபிடித்து வீட்டிலேயே எம்பெருமான் ஈசனின் நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதே போல் கர்ப்பிணி பெண்கள் அவங்கவுங்க உடல் நிலையை பொறுத்து அந்த விரதத்தை இருக்கலாம். இந்த மகா சிவராத்திரி விரதம் இருக்கலாமா அப்படின்னு அவங்கவுங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்கவுங்க உடல் நிலையை பொறுத்து அதை விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அவங்கவுங்க உடல் நிலையை பொறுத்து தான் விரதமும் பூஜையும் செய்யலாம். உடலை வருத்திக்கிட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு எந்த இறைவனும் சொன்னதும் கிடையாது.
அது நடைமுறைக்கு சாத்தியமும் கிடையாது. அதே போல் அவங்கவுங்க உடல் நிலையை கருத்தில் கொண்டு விரதம் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்கவுங்களே முடிவு செய்துக்கலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.